மேலறை தியானம், ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் மரியஸ் பாகு, வஸ்லூயி, ரோமானியா. தலைப்பு மன்னிப்பும் விடுதலையும். வாசிக்க வேண்டிய வேதப்பகுதி ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் தொடங்கி 21ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் ஏசாயா 58ஆம் அதிகாரம் 6ஆம் 5ஆம் வசனங்கள். அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும் நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்கிறதும் நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலையாக்கி விடுகிறதும் அல்லவோ கர்த்தருக்கு பிரியமான உபவாச நாள். எனது இளமை காலத்து நினைவுகளை இன்னும் மனதில் வைத்திருக்கிறேன். அவைகளில் அதிகமானவை மகிழ்ச்சியை தந்தாலும் சவால்களும் இருந்தன. எனக்கு 5 சகோதர சகோதரிகள் இருக்கிறார்கள். நான் தான் மூத்தவர். எமக்குள்ளே சண்டைகளும் முரண்பாடுகளும் ஏற்படும். ஆனால் சில நிமிடங்களுக்குள்ளே அவை மன்னிக்கப்பட்டு மறக்கப்பட்டுவிடும். இந்த விடயத்தில் பிள்ளைகளிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியவை அநேகம். அவர்களுக்கு மன்னித்து மறப்பது இலகு. அதனால்தான் இயேசு மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது என்று சொன்னார். மத்தேயு 18ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். குற்றமில்லாத உணர்வு இருக்க வேண்டுமானால் சிறு பிள்ளைகளைப் போல கபடமில்லாத உள்ளம் தேவை. அதாவது மன்னித்து மறந்துவிடும் இயல்பு. மனதின் விரோதத்தை அகற்றி மன்னிப்பது. இதை பற்றி வேதத்தில் பல உதாரணங்கள் தரப்பட்டுள்ளன. மன்னிப்பை நாம் தெரிந்து கொண்டால் மனதின் குற்ற உணர்வுகளிலிருந்து விடுதலை பெற்று மகிழ்ச்சியுடன் வாழலாம். ஜெபம். தந்தையான கடவுளே, நீங்கள் மன்னிப்பது போல நாமும் மற்றவர்களை மன்னிக்க உதவி செய்யுங்கள். சிறு பிள்ளைகளைப் போல கபடமில்லாமல் மனதை மாற்ற வழி நடத்துங்கள். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: நான் மன்னிப்பதை விரைவாக செயற்படுத்தும் நேரத்தில் பிள்ளைகளைப் போல மாறுங்கள் என்று இயேசு சொன்னதற்கு கீழ்ப்படுகின்றேன். கர்த்தருடைய பிரசன்னமும் அவருடைய பாதுகாப்பும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.